வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் Velayutham Aswin பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க Velayutham Aswin கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். இந்நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் எஸ் டூ, ரெண்டாவது மாடியில் இருக்குங்க. கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி ரெண்டு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி ஐம்பத்தோரு சதுரடி. மறுபடியும் சொல்கிறேன், அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் எஸ் டூ, ரெண்டாவது மாடி, கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி ரெண்டு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி ஐம்பத்தோரு சதுரடி. அப்பார்ட்மெண்ட் பேர் வந்து மகினிவாஸ். மனை எண் பிளாட் நம்பர் பிஎல்ஓடி நூற்றி ஒன்று மற்றும் நூற்றி ரெண்டு, லீலாவதி நகர் விரிவாக்கம் எக்ஸ்டென்ஷன், சிக்கராயபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, சென்னை அறுபத்தொம்போது. மனை எண் நூற்றி ஒன்று மற்றும் நூற்றி ரெண்டு, லீலாவதி நகர் விரிவாக்கம். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் இருபத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரம். அடையாளம் அதாவது என்ன அப்படின்னா, அங்கே வந்து உள்ள ஆள் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால் பேங்க்கு அவங்கள வெளியே அனுப்பிட்டு சாவி வாங்கி உங்கள் கையில் கொடுக்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஏழாம் தேதி பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தொடர்புக்கு Union Bank of India number ஒன்பது, எல்கான்சோ வளாகம், வளாகம்னா complex, Kaja major road, Egmore, Chennai ஆறு லட்சத்தி எட்டு. தொலைபேசி எண் ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு பத்தொம்போது ஐம்பத்தி நாலு நாற்பத்தாறு, ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒன்பது அஞ்சு நான்கு நான்கு ஆறு. மொபைல் வந்து ஒன்பது ஒன்று மூணு ஏழு அஞ்சு அஞ்சு நாலு ஏழு நாலு பூஜ்ஜியம், தொண்ணூத்தொன்று முப்பத்தேழு ஐம்பத்தஞ்சு நாற்பத்தேழு நாற்பது. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். Velayutham Aswin எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.